பிரேஸ் ஆண்டவருக்கு மகிமை இந்த காலை வேலைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் இயேசு நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன் இந்த வேளையில் எபேசியர் ஆறு பனிரெண்டை நான் வாசிக்கிறேன் ஏனெனில் மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு ஏனெனில் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல பைபிள் சொல்லுகிறது மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள கொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு ஆண்டவருக்கு நன்றி மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல ஸ்தோத்திரம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல நம்முடைய போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை நம்முடைய யுத்தம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் இல்லை நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்துக்குரியவைகளும் அல்ல மனிதர்கள் ஓடு நாம் போராடுகிறதில்லை மனிதர்களுக்குள் கிரிய செய்கிற பொல்லாத சக்திகளோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே மனிதர்களுக்குள்ளே கிரிய செய்கிற பொல்லாத சக்திகளை கட்டி ஜெபியுங்கள் அந்த பொல்லாத சக்திகள் கட்டப்பட்டு போகட்டும் அதிகாரத்தோடு ஜெபியுங்கள் உரிமையோடு ஜெபியுங்கள் ஆவியில் நிறைந்து ஜெபியுங்கள் பொல்லா சக்திகளை கட்டி ஜெபியுங்கள் ஆமே துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் துரைத்தனங்கள் இல்ல எவன்லி அத்தாரிட்டிஸ் பரமண்டலங்களில் இருக்கிற துரைத்தனங்கள் பரமண்டலங்களில் இருக்கிற அதிகாரங்கள் இவைகளோடு இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் இப்பிரபஞ்சத்தில் அந்தகார லோகாதிபதிகள் இருக்கிறார்கள் இப்பிரபஞ்சத்தில் அந்தகார லோகாதிபதிகள் அந்தகார லோகாதிபதிகள் இவ்வுலகத்திலே கிரிய செய்கிற பொல்லாத சக்திகள் இவ்வுலகத்திலே கிரிய செய்கிற அசுத்த ஆவிகள் இவ்வுலகத்திலே கிரியை செய்கிற பொல்லாத வல்லமைகள் அவைகளைத்தான் வேதம் சொல்லுகிறது என்ன அந்தகார லோகாதிபதிகள் அந்தகார லோகாதிபதிகளோடு வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் அந்தகார லோகாதிபதிகள் மட்டுமல்ல வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு ஆமேன் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு அதற்காக ஸ்தோத்திரம் அல்ல லூயாய் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி அடுத்தது என்ன வான மண்டலத்தில் உள்ள ஆவிகள் கர்த்தருக்கு பொல்லாத வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் மண்டலத்தில் நிறைய பொல்லாத ஆவிகள் இருக்கிறது இந்த பொல்லாத ஆவிகளோடு நமக்கு ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இயேசு நாமத்திலே சொல்லுகிறேன் திரும்ப சொல்லுகிறேன் மாம்சத்தோடு ரத்தத்தோடும் அல்ல துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் ஆமேன் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு பலவிதமான அந்தகார லோகாதிபதிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு நாமத்தில் அந்த போராட்டங்களை நாம் ஜெயிக்கிறவர்களா இருக்க வேண்டும் போராடுவோம் தொடர்ந்து சாத்தானோடு போராடுவோம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம் பிசாசை எதிர்த்து யுத்தம் செய்வோம் பிசாசை எதிர்த்து நின்று ஜபம் பண்ணுவோம் பிசாசுகளை விரட்டி ஜபம் பண்ணுவோம் ஆவியில் நிறைந்து பிசாசின் சேனைகளை எதிர்ப்போம் அப்பொழுது கத்த நமக்கு கூட இருந்து உதவி செஞ்சேன் அவர் என்ன பண்ணுவார் இந்த போராட்டங்கள் இருந்தெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார் அல்ல போராட்டம் உண்டு ஆனால் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு திறன் கொள்ளுங்கள் உலகத்தை ஜெயித்தேன் விசாசி ஜெயித்தார் விசாசி ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறார் நாமும் இந்த பொல்லாத ஆவிகளை ஜெயிக்க கிருப கொடுப்பார் பலம் கொடுப்பார் உடைய பலத்தினாலும் ஜெயிக்க முடியாது ஆ பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய தான் இவைகள் எல்லாம் ஆகும் அதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஜோமம் இல்லாம அரலோத்தில் இருக்கிற பிதாவே உடைய குமார் நரட்சகருமான இயேசுவின் மூலமாய் நாங்கள் ஜோம் பரிசுத்த கரங்களிலே ஒப்புக்கணும் பொறுப்பெடுத்துக்கொள் ஆசீர்வதியும் வழி நடத்தும் நாமத்தை மயிமைப்படுத்தின உடைய பரிசுத்த கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜபிக்கிறேன் தொடர்ந்து ஆவியானவருடைய ஆளுகை உண்டாயிருக்கட்டும் என்று கேட்டு புதிகனமையும் எல்லாம் ஒருவருக்கு சாட்சியாக சாட்சியாய் இயேசுவின் மூலம் பிதாவே ആമേൻ നാല്യാ ആണ്ടവർക്ക് മഹിമ ആമേൻ